சென்னை போரூர் பகுதியில் மனைவியின் நடத்தையில் சந்தேகப்பட்டு கார் ஓட்டுநர் ஒருவர் செய்த கொடூர கொலை அந்த பகுதி மக்களிடையே அதிர வைத்திருக்கு. போரூர் சிவன் கோவில் தெருவில் வசித்து வந்த சத்யராஜ் என்ற கார் ஓட்டுநர் தனது மனைவி ரோஸ்மேரியின் நடத்தையில் சந்தேகமடைந்து அடிக்கடி தகராறு செஞ்சு வந்திருக்காரு. சம்பவத்தன்று பார்த்தீங்கன்னா நள்ளிரவு போதையில் வீட்டுக்கு வந்த சத்யராஜ் மனைவியுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. அப்போது ஆத்திரத்தின் உச்சிக்கு சென்ற அவர் அங்கிருந்த வயரை எடுத்து மனைவியின் கழுத்தை நெரித்து கொடூரமாக கொலையும் செஞ்சிருக்காரு. மது போதையில் தான் என்ன செய்கிறோம் என்பதே தெரியாத சத்யராஜ் கொலை செய்யப்பட்ட மனைவியின் சடலத்திற்கு அருகிலேயே படுத்து உறங்கியிருக்காரு. அதிகாலையில் போதை தெளிந்த பிறகுதான் மனைவி சடலமாக இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து அவர் பயத்தில் அங்கிருந்து தப்பியும் ஓடியிருக்காரு. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் ரோஸ்மேரியின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. தலைமறைவாக இருந்த கொலையாளி சத்யராஜை அதிரடியாக கைது செய்த போலீசார் அவரை சிறையில் அடைச்சிருக்காங்க. சந்தேக பேயால் ஒரு குடும்பமே சீரழிந்த இந்த சம்பவம் சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.